உள்ளான உலகத்தை நீ வெறுக்கணும். உலகத்தை வெறு, ஆடம்பரத்தை வெறு, அதெல்லாம் நான் சொல்ல. இப்போ அங்கே இங்கெல்லாம் போய் திசை திரும்பக்கூடாது. உள்ளத்தில் இருக்கிற உலகத்தில் நீங்கள் தான் ராஜா. நீங்கள் நினைக்கிறது தான். கூகுள் வரணும்னு நினச்சா வரலாம், வரக்கூடாதுன்னு நினச்சா வரமாட்டோம். வர வேணாம்னு நினச்சாச்சு மனசு, அவ்வளவே. இதில் நீங்கள் அடக்கி ஆளை கற்றுக்கொண்டால்தான் உங்கள் வாழ்க்கையில் செழிப்பு. நடுவில் யோபுக்கு வந்த பிரச்சனை இழப்பு மட்டும் இல்லை. யோபு நினச்சி கூட பார்க்கல, இழப்பை எப்படி நினச்சி பார்க்கலையோ அதே போல் இழப்பு வந்த பிறகு இந்த மூணு பிரகஸ்பதிகளும் வந்து இந்த மாதிரி நம்மளை கழுவி ஊற்றுவாங்கன்னு யோசிச்சு பார்க்கல. நீ ஏதோ பண்ணிட்டே, ஏதோ பண்ணிட்டே, ஏதோ பண்ணால் பண்ணிட்டு போகிறேன் போயேயா அப்படி சொல்ல முடியல யோபுவால். யோபுனோட மன நிலையை நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன், தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். யோபுக்குள்ளே என்னென்னா நம்மளை எல்லாம் உத்தமன்னு நினைப்பாங்க. அது என்னமோ உண்மைதான், கர்த்தரே சொல்கிறார் உத்தமன். அதனால் மனுஷன் நம்மளை நினைப்பான்னு நினச்சார் பார்த்தீங்களா, அதில் தான் இன்னும் வலி வேதனை அதிகமாச்சு. என்னை அயோக்கியன்னு ஒருத்தன் சொல்லிட்டானா அது என்னை வந்து எந்த விதத்துலையுமே பாதிப்புக்குள்ளே நடத்தக்கூடாது. உங்களை நிந்தைக்குள்ளே கர்த்தர் அனுமதிக்கிறதுக்கான காரணமே என்னென்னா, நீங்கள் உணர்ச்சி வசப்படக்கூடாது. மனுஷன்னா உணர்ச்சி வசப்பட தான் செய்வேன்னா அப்புறம் நம்ம ஜெயிலில் தான் இருக்கணும். ஜெயிலுக்கு போகலன்னா மருத்துவமனைக்கு போயிடுவீங்க. மருத்துவமனைக்கும் போகல ஜெயிலுக்கும் போகலன்னா நீங்களே மூலையில் உட்காந்துருவீங்க. டிப்ரெஷன், ஆப்ரேஷன், சப்ரேஷன்னு இந்த மாதிரி எல்லா மனவியல் வியாதிகளும் உள்ளே வந்துடும். யாராவது ஒருத்தர் பாராட்டுறத மனம் விரும்புதுன்னு அர்த்தம். யாராவது தூஷிக்கிறத உங்கள் மனசு ஏற்றுக்கொள்ள முடியலையா? நல்லா புரிந்து கொள்ளுங்க. நம்ம வாழ்க்கையை உள்ளே உலகம் கொந்தளித்து கொண்டு இருக்கிறது. நமக்கு முகம் மலர்ச்சியாக இருக்கிறதா எவனோ புகழ்ந்து புகழ்ந்து தள்ளிட்டான் நம்மளை. இருளை வெளிச்சமாக்குற உலகம் இது, வெளிச்சத்தை இருளுன்னு சொல்கிற உலகம், தித்திப்ப கசப்பு, கசப்பை தித்தி பார்க்குற உலகம் இது. அந்த வஞ்சகத்துக்குள்ளே நீ மாயத்துக்குள்ளே போய் கொண்டிருக்கிறாய். இதுதான் மாயை. அதுதான் வேதம் சொல்லுது, ஒவ்வொருக்கும் வருகிற புகழ்ச்சியை அவனுக்கு வருகிற சோதனைன்னு வேதம் சொல்லுது. எங்களை சோதனைக்குட்படாமல் தீமை ரட்சித்து கொல்லுன்னு ஜெபம் பண்ணுறோம் இல்லையா, அந்த சோதனை இது சோதனை தான். யாரும் எதுவும் சொல்லக்கூடாது. என்ன அப்படின்னா என்னென்னா, எனக்கு என்னை அறியாமல் ஒரு புகழ்ச்சியை எதிர்பார்த்து கொண்டிருக்குது என் மனம். அதுதான் உண்மை. கனிகள் எப்படி அசைக்கப்படுது, எப்படி கனிகள் ஸ்தாபிக்கப்படுதுன்னு சொல்கிறேன். எளிமையாக சொல்லிடலாம், கிறிஸ்துக்குள்ளே கனி கொடுங்க, கனி கொடுங்க, கனி எப்படி கொடுக்கறது? இதெல்லாம் இருதயத்துக்குள்ளே உட்காந்துருந்த வரைக்கும் கொடுக்க முடியாது. வீட்டில் பாருங்கள், தகப்பன் மகன், தாய் மகன், அந்த முதல் ஆஃபே சொல்கிறேன் நான். அவங்க தான் பெற்றாங்க, அவங்க தான் வளர்த்தாங்க. ஆனால் நம்மளால் மேனேஜ் பண்ண முடியல.